சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கேற்ப பல வருடங்களாக ஊழல் செய்த பொன்முடி அவர்களுக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் காவல்துறையினருக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முழு விவரத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இதற்கு முன்னால் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் தற்பொழுது வனத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் மேடையில் பெண்களையும் குறிப்பிட்ட சமூகத்தினரையும் அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசிய வழக்கில்தான் தற்பொழுது எஃப்ஐஆர் ஏன் இன்னும் பதிவு செய்யவில்லை? மற்றவராக திமுகவிற்கு எதிராகவர்கள் பேசியிருந்தால் ஒரே நாளில் ஒரே இரவில் கைது செய்யக்கூடிய காவல்துறையினர் அமைச்சரை ஏன் இன்று வரை விசாரணை செய்யவில்லை? அவர் பொது மன்னிப்பும் இதுவரை கேட்கவில்லை. கட்சியிலிருந்து அவரை பதவி பறிக்கப்பட்டால் நல்லவராக மாறிவிட்டாரா என்ற கேள்வியையும் நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ள பொன்முடி அவர்களது வாதத்தில் மிக சிறப்பாக நீதிபதிகள் கேள்விகளை பொன்முடியின் வழக்கறிஞரிடம் கேட்டுள்ளனர். அதை பற்றி இந்த வீடியோவில் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். அதாவது, தந்தை பெரியார் திராவிட கழக நடத்திய நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் இந்து சமயங்களை விலைமாதுவுடன் ஒப்பிட்டு ஆபாசமாக பேசிய சர்ச்சை பேச்சு தொடர்பான சென்னை உயர்நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமைச்சர் பொன்முடி மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லை என்றால் தமிழக அரசு மீது நீதிமன்றம் அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எப்பொழுதுமே திமுகவின் ஊழலை கண்டிக்கக்கூடியவர், தானாக முன்வந்து வழக்கையும் நடத்தக்கூடியவர். அவருக்கு நமது சேனல் மூலியமாக பாராட்டுக்களை தெரிவிப்போம். அது மட்டுமல்ல, ஆனந்த் வெங்கடேசன் அவர்களது வீட்டிலேயே திமுகவின் தொண்டர்கள் என்று கூறிய நபர்கள் கல்வீச்சு நடத்தியதால் அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. உண்மைக்கு புறம்பாக செயல்படக்கூடியவர்கள் நல்லவர்கள், உண்மையே நீதிமன்றத்தில் கொண்டு செல்பவர்கள் திமுகவினருக்கு கெட்டவர்களா என்ற ஒரு கேள்வியையும் இதன் மூலமாக நாம் பதிவு செய்து உள்ளோம். தற்பொழுது நீதிமன்றத்தின் விசாரணையில் என்ன நடந்தது? அதாவது, பொன்முடியின் சர்ச்சை பேச்சு குறித்த காணொலி ஆதாரங்களை நீதிமன்றம் பார்வையிட்டது. இந்த விவகாரத்தில் இதுவரை பொன்முடி மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு டிஜிபி பதில் தரவும் இன்று காலை உத்தரவும் பிறப்பித்தார். இந்த வழக்கு இன்று மாலை மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதில் காணொலி மூலமாக ஆஜரான தமிழ்நாடு டிஜிபி அமைச்சருக்கு எதிராக இதுவரை 5 புகார்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman தெரிவித்திருக்கிறார். பதிலளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், ஒரு புகார் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்யுங்கள், 4 அல்லது 5 வழக்குகள் பதிவு செய்தால் இந்த விவகாரம் நீர்த்து போய்விடும். அதாவது திமுகவினர்கள் பற்றி நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள்.